வணக்கம் Oho Tamil Channel பார்வையாளர்களுக்கு எங்களுடைய அன்பான வணக்கங்கள். நாம இந்த பகுதியில BSNL அறிவித்திருக்கின்ற அதிரடி ஆஃபரை பத்தி தான் பார்க்க போறோம். இந்திய தொலைத்தொடர்பு நிறுவனங்களை வந்து ரிலையன்ஸ் ஜியோவுக்கு முன், ரிலையன்ஸ் ஜியோவுக்கு பின் அப்படின்னு கூட நம்ம இரண்டு பிரிவா பிரிச்சுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ரிலையன்ஸ் ஜியோவுக்கு பின்னாடி அவ்வளவு ஆஃபரை அள்ளி வழங்கிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில பிஎஸ்என்எல்லும் சேர்ந்திருக்குது. ஸோ BSNL அறிமுகப்படுத்தியிருக்கின்ற மூணு பிளான்களை பத்தி தான் இந்த பகுதியில பார்க்க போறோம். BSNL உடைய S T V three forty nine, S T V triple three, S T V three ninety five அப்படிங்கிற ஸ்கீம்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். S T V three forty nine பிளான்ல நீங்க ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு இரண்டு G B data, unlimited voice call கொடுக்குறாங்க இருபத்தெட்டு நாள் வேலிடிட்டியோட. இதுவே எஸ்டிவி ட்ரிபிள் த்ரீ திட்டத்துல நீங்க ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு மூணு ஜிபி டேட்டா தொண்ணூறு நாள் வேலிடிட்டியோட கொடுக்குறாங்க. இந்த திட்டத்தின்படி கால்குலேட் பண்ணி பாத்தீங்கன்னா ஒரு ஜிபியோட ரேட்டு ஒரு ரூபாய் இருபத்தைந்து பைசாவுக்கும் கம்மியா தான் வருது. இன்னொரு பிளான் பாத்தீங்க அப்படின்னா BSNL முன்னூத்தி தொண்ணூத்தி ஐந்து ரூபாய் திட்டம். இந்த திட்டத்தின் கீழ் நீங்க ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு இரண்டு ஜிபி டேட்டா மற்றும் மூவாயிரம் நிமிடங்களுக்கான BSNL அழைப்புகள், அதர் நெட்வொர்க்கு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறு நிமிடங்கள் கொடுக்குறாங்க. இந்த திட்டத்தோட வேலிடிட்டி பாத்தீங்கன்னா எழுபத்தோரு நாட்கள் ஆகும். ஸோ BSNL ஒரு வழியா அதிரடி ஆஃபரை அறிவிச்சிருக்காங்க. இதனை தொடர்ந்து Airtel உம் தன்னுடைய பங்கிற்கு அதிரடி ஆஃபரை அறிவிக்க ரெடியா இருக்கு. என்னென்ன offer அப்படிங்கறத வந்து அவங்க அறிவிப்பு செஞ்ச உடனே உங்களுக்கு நாங்க அப்டேட் பண்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.